கனைத்திலங்கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலை வலியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் பாசர் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கு நீ யானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய்.
பாடல் பன்னிரண்டு. கவிதை உரை. கன்றை நினைந்துருகும் எருமை. கனத்தமடி பால் கட்டும் நினைத்தபடி பால் பொங்கி வீதியெல்லாம் குடங்குடமாய்க் கொட்டும். குன்றனைய செல்வத்து கோவலர்த்தம் பொற்கொடியே. பனிபொழியும் மார்கழியில் எம் தலை எல்லாம் பனி நனைக்க நின் தலைவாசல் கூடிவிட்டோம். தணியாத சினத்தால் அன்று தலைபத்துடைய தார்வேந்தன் தலை கொய்த தலைவனை பாடவந்தோம். உனக்கு மட்டும் நெஞ்சிற்கினியாளே நீடு துயில் ஏனம்மா இனித்தான் எழுவாயோ அனைவரும் கூடியதை அறிந்திடுவாய் ஆரணங்கே எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
கனைத்திலங்கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலை வலியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் பாசர் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கு நீ யானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய்.
பாடல் பன்னிரண்டு. கவிதை உரை. கன்றை நினைந்துருகும் எருமை.
கனத்தமடி பால் கட்டும் நினைத்தபடி பால் பொங்கி வீதியெல்லாம் குடங்குடமாய்க் கொட்டும். குன்றனைய செல்வத்து கோவலர்த்தம் பொற்கொடியே. பனிபொழியும் மார்கழியில் எம் தலை எல்லாம் பனி நனைக்க நின் தலைவாசல் கூடிவிட்டோம். தணியாத சினத்தால் அன்று தலைபத்துடைய தார்வேந்தன் தலை கொய்த தலைவனை பாடவந்தோம். உனக்கு மட்டும் நெஞ்சிற்கினியாளே நீடு துயில் ஏனம்மா இனித்தான் எழுவாயோ அனைவரும் கூடியதை அறிந்திடுவாய் ஆரணங்கே எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
தமிழகத்தில் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் பன்னிரண்டு ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர் ஒருவரால் குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர்மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. பன்னிரண்டு வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. இது முப்பது பாடல்களால் ஆனது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னிப் பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியும் முன்பே எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுகிறது.